முப்பத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ். டாடா ஹூண்டாயை கதறவிடும் மாருதியின் விலை குறைவான கார் ஷோரூமில் கூட்டம் அலைமோதுகிறது. இந்திய சந்தையில் மிகவும் பிரபலமாக இருந்து வரும் கார்களில் ஒன்று மாருதி சுசுகி. இதன் நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதத்திற்கான சேல்ஸ் ரிப்போர்ட் தற்போது வெளியாகியுள்ளது. காடிவாடி தளத்தின் வெளியாகியுள்ள இந்த சேல்ஸ் ரிப்போர்ட் படி பார்த்தால் நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணு மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் கார்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் மாதம் வெறும் பதினாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் கார்கள் மட்டுமே விற்பனை செய்யப்பட்டிருந்தன. அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் மாதத்துடன் ஒப்பிடும்போது நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் கார்கள் அதிகமாக விற்பனை செய்யப்பட்டுள்ளன. இதன் மூலம் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் கார் விற்பனையில் முப்பத்தி நாலு சதவீத வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் இது சிறப்பான வளர்ச்சி மூலம் நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் இந்தியாவில் மிகவும் அதிகம் செய்யப்பட்ட டாப் டென் கார்கள் பட்டியலில் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. இந்த பட்டியலில் முதல் இரண்டு இடங்களை டாடா நெக்ஸான் மற்றும் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசையர் ஆகிய கார்கள் பிடித்துள்ளன. இந்த வரிசையில் மூன்றாவது இடம் பிடித்துள்ள ஸ்விஃப்ட் காரின் ஆரம்ப விலை வெறும் ஐந்து புள்ளி ஏழு ஒன்பது லட்சம் ரூபாயாக மட்டுமே உள்ளது. அதே நேரத்தில் இதன் டாப் வேரியன்ட் விலையும் எட்டு புள்ளி ஆறு அஞ்சு லட்சமாக உள்ளது. இவை மாருதி சுசுகி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் குறிப்பிட்டுள்ள எக்ஸ் ஷோரூமின் விலையாகும். இந்த காரில் சிஎன்ஜி வேரியன்ட்கள் இருப்பதாலேயே அதிகபட்சமாக முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு ஐந்து கிலோமீட்டர் மைலேஜ் வழங்கக்கூடியவையாக உள்ளது. ஓரளவிற்கு குறைவான விலை, சிறப்பான மைலேஜ் ஆகிய சிறப்பம்சங்களுடன் ஏராளமான வசதிகளையும் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் கொண்டுள்ளது. இதில் wireless charger, cruise control, automatic climate control, Suzuki Connect மற்றும் ஒன்பது இன்ச் டச் ஸ்கிரீன் டிஸ்பிளே போன்றவையெல்லாம் குறிப்பிடத்தக்கவை. அத்துடன் அனைத்து வேரியன்ட்களிலும் ஸ்டாண்டர்டாக ஆறு ஏர் பேக்குகள், hill hold assist, electronic stability program, reverse parking camera மற்றும் இபிடியுடன் ஏபிஎஸ் போன்ற வாடிக்கையாளர்களுக்கு தேவையான பாதுகாப்பு வசதிகளும் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் கொண்டுள்ளது.